நாளைக்கு ஒரு சிபிஐ ரைடோ இன்கம் டாக்ஸ் ரைடோ கண்டிப்பாக வரும். அப்போ உங்க மன நிலையை பெரியார் பக்கம் இருக்குமா இல்லை மோடியின் பக்கம் இருக்குமா? பிரெட்டுக்கு ஜிஎஸ்டி இல்லை, கிரீமை வச்சா ஜிஎஸ்டி வரும்னு சொல்லி இவ்வளோ இதை விட ஒரு கேவலப்படுத்த யாரால முடியுமா? அதுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி போனவர் தானே இந்த நிர்மலா சீதாராமன். நான் சொல்லல, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, இந்த அம்மாவுக்கு பாவங்க அறிவில்லைங்கிறான். நிச்சயமா மோடி ஆட்சி கலைஞ்சிரும். இது நீடிக்கிற ஆட்சியே கிடையாது.
கலைஞ்சிருமா?
கண்டிப்பாக விரைவில் இந்தியாவுக்கே தேர்தல் வரும். மக்கள்கிட்டயே கொள்ளை அடிக்கிற பிட் பாக்கெட் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே ஏன்? ஆக இவ்வளவு ஒரு மோசமான ஒரு அரசுங்க இது. மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சா பிஜேபிங்கிற ஒரு கட்சியும் இருக்கக்கூடாது, அந்த ஆட்சியும் இருக்கக்கூடாது. ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஒரு மோசமான கவர்மெண்ட் நடந்ததுனால அவர் நாட்டை விட்டு எஸ்கேப் ஆயிட்டார். எஸ்கேப் ஆனதுனால வீட்டில் புது அடிச்சாங்க. இந்த நிலை தொடர்ந்தால் டெல்லியில் மோடியின் வீட்டுக்கு.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திருமிகு வசீகரன் அவர்கள். வணக்கம் சார். இப்போ சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதல்வராக அறிவிக்கப்பட போறதா செய்திகள் வந்துட்டு இருக்கிறது. உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது அவங்களுடைய கட்சி விவகாரம். அவரை கொண்டு வருவதோ துணை முதல்வராக போடுவதோ, அவர் ஏற்கனவே அவர் வந்து கட்சி பொறுப்பில் தான் இருந்தார். கட்சி பொறுப்பில் இருந்தவர் தான் அமைச்சராக்கியிருக்கிறாங்க. அப்போ துணை முதல்வர்வா இது இந்த செய்தி ரொம்ப காலமாக வந்துக்கிட்டு இருக்குது. அப்போது அவங்க கட்சிக்கு எப்போ தேவையோ அதை செய்வார்கள். அதில் ஒன்றும் இல்லை, வரவேற்கிறதுனால திறமையான ஆள் தான், நல்ல முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி இந்த விளையாட்டுத்துறையில் அமைச்சராக இருக்கிறாரு. நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து அவங்களுடைய கட்சியின் விருப்பப்படி, அவருடைய கட்சியின் நிர்வாகிகளுடைய விருப்பப்படி முதலமைச்சராக்கினால் அவருடைய விருப்பம். இதை எப்படி இது வெளியில் இருக்கிறவங்க நம்ம அதுக்கு என்ன சொல்ல முடியும்?
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்து செந்தில் பாலாஜியும் அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேல வந்து சிறையில் இருக்கிறாரு. அவர் வந்து இந்த இடத்துல விடுதலை செய்யப்படுவாரா? ஜாமீன்ல விடுதலை செய்யப்படுவாரா?
இது என்னன்னு கேட்டால், கோர்ட்டு என்ன தான் இருந்தாலும் இந்த சிபிஐ, அமலாக்கத்துறை இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து நீதிமன்றத்துக்கே வந்து எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்பாங்க, ஆதாரங்கள் போயிடும்பாங்க. இது எல்லாம் வந்து இவர்கள், அதாவது நீதிமன்றத்தை வந்து என்னதான் நீதிமன்றத்துக்கு அவர்களுக்குன்னு ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் எல்லாமே இருந்தாலும் கூட இவர்கள் பண்ணக்கூடியது இது மத்திய அரசு இதில் உள்ள போது விளையாடிட்டு இருக்கு. ஆகையினால அவர்கள் எப்போ நினைக்கிறாங்களோ இதை மீறி நீதிமன்றம் அந்த தீர்ப்பெடுக்குது அப்போ தான் கொடுக்க முடியும். இது ஏன்னா ஏற்கனவே ஹேமந்த் சோரனுக்கு ஆச்சு, அப்போவே சொன்னாங்க கெஜ்ரிவால் வந்துடுவார் அப்படின்னாங்க.
ஹேமந்த் சோரன்.
அப்போ அது எவ்வளோ நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறாரு பாருங்கள். அது மாதிரி இதனால அது வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது வழக்கினுடைய தன்மை ஒன்று, இன்னொன்று அவங்களுடைய மேல் அதிகாரத்தினுடைய அழுத்தம் அந்த இருக்குது. கொஞ்சம் சிபிஐயோ இல்லை அமலாக்கத்துறையோ கொஞ்சம் அடக்கி வாசிச்சா வந்துட போகிறாங்க. ஆக இது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் செந்தில் பாலாஜியை உள்ளே வைத்திருக்கிறாங்க. அவங்க என்ன வெளியில் விசாரிக்க முடியாதா? அவர் இன்னும் சொல்ல போனால் இது எப்படின்னா தீர்ப்பு வரும், தீர்ப்பு வந்தால் ஒரு குறிப்பிட்ட தண்டனை கொடுப்பாங்க. அந்த தண்டனை நாட்களை விட இவர்கள் கைது செய்திருக்கிற நாட்கள் அதிகமாக கூட ஆயிடலாம். இதுக்கு என்ன, இதுக்கு இந்த சட்டத்தில் என்ன சொல்ல போகிறாங்க? இதுக்கு ஒருவரை கைது செய்கிறாங்க, எல்லாத்தையும் கைது செய்து ஜாமீன் வாங்கிட்டு வெளியில் வந்து போர் இது சட்ட போராட்டங்களை பண்ணுவாங்க. இதில் எப்படி இருக்குன்னா கைது பண்ணி அவங்க இஷ்டத்துக்கு வச்சுக்குவாங்க. இஷ்டத்துக்கு எவ்வளோ காலம் வச்சுக்கலாம், ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம், 1.5 வருஷம் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்து 1.5 வருஷம் இவங்க வச்சுட்டு தீர்ப்பு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆண்டு தண்டனைனா 6 மாதம் அனுபவித்த தண்டனைக்கு என்ன சொல்கிறது? அந்த வழக்கு தன்மைக்கு ஒரு வருஷம்தான். ஆக இது போல் ஒரு தவறான ஒரு சட்டமாக இடியும் சிபிஐயும் கையாளுது. இதை வந்து வரக்கூடிய ஆட்சிகள், இது அது மோடி இருக்கிற வரைக்கும் முடியாது. நிச்சயமாக மோடி ஆட்சி கலைஞ்சிரும். இது நீடிக்கிற ஆட்சியே கிடையாது.
கலைஞ்சிருமா?
இது என்ன, அதுக்கு தான் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. இது நிச்சயமாக அவர் வந்து சந்திரபாபு நாயுடுவோ இல்லது நிதிஷ்குமாரோ 2 பேரும் கண்டிப்பாக ஒத்துழைக்க போவதில்லை. அவர் ஒரு சோசியலிஸ்ட், இவரும் ஏறக்குறைய அதே மாதிரி தான். ஆக இதெல்லாம் என்னன்னு கேட்டால் இவங்களோடு தொடர்ந்தெல்லாம் குப்பை கொட்ட முடியாது. ஏன்னா இவர்கள் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தே பழக்கப்பட்டவர்கள். அது தொடர்ந்து நீடிக்காது. கண்டிப்பாக விரைவில் இந்தியாவுக்கே தேர்தல் வரும். டெல்லிக்கு என்ன தேர்தல் வர்றது, இந்தியாவுக்கே தேர்தல் வரும்.
இப்போ வருகின்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வர போறதா வந்து தகவல் வந்திருக்கிறது.
வராது. ஏற்கனவே இன்னொரு இதுக்கு இந்த வக்ஃபு இதுக்கு கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் அதை வாயை மூடிட்டு அமுங்கிட்டாங்களா இல்லையா? ஒரே மாடு ஒரே தேர்தல் எப்படிங்க சாத்தியம்? நீ நான் சொல்கிறேன், உனக்கு அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் உனக்கு யோகிதை இருக்குன்னா ஏன் 7 கட்டமாக தேர்தல் வைக்கிறீங்க? ஒரே தேர்தல் ஒரே நேரத்திலே வைக்க முடியாது. நீங்கள் எப்படி இந்தியா பூரா எல்லா மாநிலத்துக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி வைக்க முடியும்? ஆக இவர்கள் வந்து எதுவும் சாத்தியம். இது எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுட்டு இன்னொரு தப்பு பண்ணுவான். அந்த தப்பை மூடுறதுக்கு இன்னொன்று கொண்டு வந்துக்கிட்டு மக்களை வந்து அது சம்மந்தமாகவே பேச வைக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல், இதையே எல்லாருக்கிட்டையும் நீங்களும் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, எல்லாரும் இதே நடக்கும். அவர்கள் வேறு ஏதாவது தவறானதோ கொள்ளையடிக்கிறதோ ஏமாத்துறதோ கலவரங்களை தூண்டுறதோ மற்ற வேலைகளை செய்வதற்காகத்தான் இது போன்ற நடக்க முடியாத சாத்தியமில்லாத விஷயங்களை சொல்லி மக்களை திசை திருப்புற வேலையில் ஈடுபட்டு.
அதாவது ஒரு பரபரப்பிலேயே நம்மளை வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், ஜனங்கள். ஏன்னா அவங்க கீழே உள்ளவங்க கஷ்டப்படுறதுக்கு மாட்டாங்க. இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாரும் தான் இருக்கிறான். கேஸ் விலை என்ன எல்லாருக்கும் தனித்தனியாக கொடுக்குற நீ எல்லாருக்கும் தானே ஏறுது. நீ இந்து மக்களுக்கானது அதுக்கானது உங்களுக்கானது அவங்களுக்கானதுன்னு சொல்றிய, உன்னால் வந்து அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு கல்வியில் ஏதாவது உதவி செஞ்சுருக்கிறீங்களா?
அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஏதாவது நல்லா இந்து மாணவர்களுக்கு கொடுக்குறீங்களா? ஏதாவது என்னங்க பண்ணியிருக்கிறீங்க? ஒன்றுமே பண்ணலையே. சிறுபான்மையினர் கிடைக்கிறது, இது தலித்து மக்களுக்கு கிடைக்கிற சலுகை கஷ்டப்படுற ஹிந்துஸ்க்கு இல்லையே. இல்லை, இது மாதிரி எவ்வளவோ சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. அதாவது இவர்கள் வந்து ஜிஎஸ்டி மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு இடியப்ப சிக்கலில் உள்ள விஷயம் எதுவுமே இல்லை. அப்போ இப்போ அழகாக சொல்லிட்டாங்க, இந்த பிரெட்டுக்கு ஜிஎஸ்டி இல்லை, க்ரீமை வச்சா ஜிஎஸ்டி வரும்னு சொல்லி இவ்வளோ, இதை விட ஒரு கேவலப்படுத்த யாரால முடியுமா? ஒரு கேவலமான ஒரு ஒரு அடிப்படை அறிவே இல்லாத, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஓடி போனவர் தானே இந்த நிர்மலா சீதாராமன். நான் சொல்லலை, சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு, அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இந்த அம்மாவுக்கு பாவங்க அறிவு இல்லைங்கிறான். அதானே பேசிக்காக தானே, பல லாங்குவேஜ் வேறு மாதிரி சொல்லலாம், பேசிக்காக தான் இது.
அவங்க நிதியமைச்சராச்சே.
எந்த நிதி அமைச்சர் தான் நிதியை பற்றி ஒரு நாலேஜ் இருந்தாலும் நிதி அமைச்சராக இருக்க முடியும், இல்லைன்னுங்கிற நான் சொல்லலையே. சுப்பிரமணிய சாமி உங்கள் கட்சியில் இருக்கிறவர் தான், அவரே சொல்கிறாரு பாவம் அந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாரு. என்ன அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இந்த கவர்மெண்ட்டில் ஒன்றுமே இதெல்லாம் அவங்க நிர்வாகத்திறன் இல்லாதுங்கிறாரு. அப்போ அவங்களாம் சொல்லும்போது நாங்கள் சொல்லக்கூடாதா? அதை வந்து அவங்க லாங்குவேஜில் அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு அது சம்மந்தமான அறிவு இல்லை. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் அவமானப்பட்டு தமிழ்நாட்டில், வடநாட்டிலலாம் ஒன்றும் கேட்க மாட்டான், என்ன ஜிஎஸ்டினா என்ன போட்டாலும் போயிடும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, மக்கள் யோசிக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு தான் எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக இருக்கும். யோசிக்கிறாங்க. இப்போ மஹல்லா கிளினிக் நான் டெல்லியில் ஆரம்பிச்சிருக்கோம். இதானே ஏற்கனவே இங்கே பிரைமரி ஹெல்த் சென்டரு. இங்கே இன்னும் நல்லா செய்யலாம், அவ்வளோதான். இன்னும் வந்து அதை வந்து கொண்டு போகலாமே தவிர, ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக தமிழ்நாடு இருந்திருக்கு. அப்போ இது மாதிரி விஷயங்களையும் கேட்குறது ஜிஎஸ்டியில் வந்து பாருங்கள். இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸு 5% தான் அது என்வைரோன்மெண்ட்டு, புகை இல்லாதது, இதுக்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு 5% போடுறாங்க. நியாயமா? ஓகே, பரவாயில்ல. ஆனால் அது எது மூலமாக இயக்கப்படுது? பேட்ரி மூலமாக இயக்கப்படுது. அந்த பேட்டரிக்கு 18%. என்ன இது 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 பண்ணு கதை தான். இது பண்ணு வெண்ணெயம் கதையா? இது மாதிரி எல்லாத்துலேயுமே அவர்கள் ஜிஎஸ்டி என்பது ஒரு முறையானதாக இல்லை. அதாவது நேற்று பார்த்தோம் ஒன்று, ஒரு ஃபார்ச்சுனர் காரு 45 லட்சம் ரூபா. ஆனால் அந்த கம்பெனிக்கு வெறும் 45,000 ரூபா தான் கிடைக்குதான். டேக்ஸ் மட்டும் 18 லட்சமா. அப்போது ஏன் அதில் வந்து அவ்வளோ காசை வந்து எதுக்கு கவர்மெண்ட் வாங்குறீங்க? ஒரு நியாயமாக வாங்கக்கூடாதா? தயார் பண்ணுறவனுக்கு 10%ங்க 45,000 ரூபா. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு 18 லட்சம். அதுலேயே வாங்கிக்கிறீங்க. டேக்ஸு வண்டி வாங்கும்போது டேக்ஸ் போடுறீங்க, ரோட் டேக்ஸ் போடுறீங்க. இப்போ இனிமேல் ஜனங்க வந்து டோல் எல்லா டோலையும் அடிக்க போகிறாங்க. இதான் நிலைமை வரப்போகுது. என்ன எத்தனை டேக்ஸ் 70 75 டோலாக ஒரு மாநிலத்துக்கு போடுவீங்க? கேரளாவில் 4-5 டோலை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஏங்க அது ஏன் இந்த பாரபட்சம் என்ன வேண்டியிருக்குது? எதுக்கு டோல்? ரோடு போடுறது கவர்மெண்ட்டில் டேக்ஸ் வாங்குற, மக்கள்கிட்ட வசூல் பண்ணுற, ரோடு போட வேண்டியது உன் வேலை. அந்த ரோடையும் கமர்ஷியல் ஆக்கி அதை ஒருத்தன்ட்ட கான்ட்ராக்ட் விட்டு அவனை வசூல் பண்ண வச்சு எதுக்காக? மக்களுக்கு நன்மை, மக்களுக்காக வெல்ஃபேர் ஸ்டேட் தானங்க அரசாங்கம், மக்களுடைய வெல்ஃபேர் தானங்க அரசாங்கம். மக்கள்கிட்டயே கொள்ளை அடிக்கிற, இரவு பிட் பாக்கெட் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே ஏன்? ஆக இவ்வளோ ஒரு மோசமான ஒரு அரசுங்க இது. பிஜேபியை ஆட்சியை மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா பிஜேபிங்கிற ஒரு கட்சியும் இருக்கக்கூடாது, அந்த ஆட்சியும் இருக்கக்கூடாது. இந்த நாடு உருப்படணும், நல்லா இருக்கணும், மக்கள் சுபிட்சமாக வாழணும்னு நினச்சா இதுதான் உண்மை. காரணம், இந்த மாதிரி அடிப்படை மக்கள் தேவையான மக்களுக்கு தேவையான எல்லாமே விலைவாசிகளை உயர்த்தி இன்றைக்கி பெட்ரோல் டீசல், பெட்ரோல் வண்டிக்கு போடுறீங்க சரி, டீசல் அப்போ ஒரு பொருள் தயார் செஞ்சால் அது எங்கே 100 இடத்துக்கு போகாமல் எப்படிங்க சந்தைப்படுத்த முடியும்? அப்போ நீ டிரான்ஸ்போர்ட்லேயே இவ்வளோ காசை கொடுத்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஆக இதெல்லாம் அடிப்படை அறிவு இல்லைன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் வந்து சிங்கப்பூரில் இன்னைக்கு இல்லை, எந்த காலத்துலேயும் ஃபோனை வந்து ஃப்ரீ பண்ணிட்டான். ஒரு நாடு வந்து வளர்ந்த நாடாக எப்போ அங்கே டெவலப்டு கண்ட்ரீஸ்னு எப்போ சொல்லணும்னா, டிரான்ஸ்போர்ட்லேயும் கம்யூனிகேஷன்லேயும் எந்த நாடு தன்னிறைவு பெற்று எல்லா மக்களுக்கெல்லாம் அது ரொம்ப எளிதாக கிடைச்சிச்சோ அந்த நாடு தான் டெவலப்டு கண்ட்ரீஸ், வளர்ந்த நாடுன்னு சொல்கிறோம். நீ இது ரெண்டையுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வச்சுருக்கிறிய. இன்றைக்கி எல்லாம் விலை செல்ஃபோனெல்லாம் சும்மா ஃப்ரீ மாதிரி காட்டி காட்டி இன்றைக்கி எல்லாத்துலேயும் செல்ஃபோன் எல்லாமே சார்ஜஸ் எல்லாமே ஏறி போச்சு, ஹேண்ட்ஃபோன்ஸ் எல்லாம். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு எவ்வளோங்க எக்ஸ்பென்சிவ் ஆக்குறது? ரோட்டில் போக முடியல, வர முடியல. அது சீப்பாக இருந்தால் தானேங்க ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு யூஸ் பண்ண முடியும். அப்போ இந்த ரெண்டுமே இந்த நாடு எந்த காலத்தில் வளர்ந்த நாடாக போகுது? போக்குவரத்துலேயும் கம்யூனிகேஷன் நீ கொள்ளையடிக்கிற நாடு எப்படி வளர முடியும்? ஆக இது வந்து ஒரு கொள்ளை கூட்டத்தை, ஒரு மக்களை ஏமாற்றுற கூட்டத்தை, ஒரு பாசிச கூட்டத்தை, சர்வாதிகார திமிர் பிடிச்ச அகம்பாவம் பிடிச்ச ஒரு கூட்டத்தை தான் நம்ம ஆட்சியாளர்களாக வச்சிருக்கிறோம். இதை மக்கள் இறங்கி ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஒரு மோசமான கவர்மெண்ட் நடந்ததுனால அவர் நாட்டை விட்டு எஸ்கேப் ஆகிட்டார். எஸ்கேப் ஆனதுனால வீட்டில் புது அடித்தாங்க. இந்த நிலை தொடர்ந்தால் டெல்லியில் மோடியின் வீட்டுக்கு மக்கள் உள்ளே புகுந்து அடிக்கக்கூடிய சூழ்நிலையை இவர்களே உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நடக்கும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து நேற்று பெரியாருடைய திடலுக்கு போய் அங்க பெரியார் சிலைக்கு மரியாதை கொண்டு வந்திருக்கிறாரு. இது இத்தனை நாளா அவருடைய கட்சியினுடைய கொள்கை என்ன என்ன அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்த இந்த நிலையில பெரியார் சிலைக்கு மாலை மரியாதை செஞ்சதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது, சுதந்திரம் எல்லாருக்கும் சேர்த்து தான் வாங்கிறது, மானான்லாம் சொல்லலை. பரவாயில்ல, அவர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறாரு. ஏன்னா சினிமாவிலிருந்து நிறைய பேர் முயற்சி எடுத்திருக்கிறாங்க, 1 2 பேர்லாம் இல்லை. ஆனால் யாருமே வெற்றி பெறலை. உடனே எம்ஜிஆர்னு கேட்கக்கூடாது, எம்ஜிஆர் வேறு. எம்ஜிஆர் அரசியலில் இருந்தவர், காங்கிரஸில் இருந்தவர், அதுக்கப்புறம் பெரியார் அண்ணா கூடலாம் இருந்தவர். வந்ததுக்கு அப்புறம் அவர் அரசியலிலிருந்து சினிமாவுக்கு வந்தவர். கலைஞரால் கதைகள்லாம் எழுதப்பட்டு அதை உருவாக்கப்பட்டு அரசியலை சினிமாவில் புகுத்தியவர்.
என்ன புகுத்தி அங்கே அதுலேருந்து மக்கள்கிட்ட அன்பை பெற்று அவர் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக வந்தார். அதை தொடர்ந்து ஜெயலலிதாவும் சினிமாக்காரங்க தானேன்னு சொல்லக்கூடாது. எம்ஜிஆரால் எத்தனையோ பேர் அவங்க கூட நடித்தாங்க, அதில் ஒரு ஆள் ஜெயலலிதா. சரி, அவருக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தாங்க, அவங்களும் அரசியலுக்கு வந்துட்டாங்க. அவருக்கு இறந்த பின்னு தான் அவங்களுக்கு அரசியல் இந்த முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. வேறு யாரும் கார்த்திக்லேருந்து முயற்சி பண்ணாத, சரத்குமார்லேருந்து முயற்சி பண்ணாதவங்களே கிடையாது. அதே போல் தமிழ்நாட்டு மக்கள் அரசியல்லேருந்து வந்த உடனே இது உன்னுடைய இது யார், என்ன, ஏது, உன்னுடைய பண்ணு, நீங்கள் சொன்ன மாதிரி இது நாள் வரைக்கும் அவர் என்ன எதுக்காக அரசியல் வர்றாருன்னே தெரியல தான். வரமானான்னு சொல்லலை, ஆனால் எதுக்காக அரசியல் வர்றாரு? இப்போ நாங்கன்னா ஊழலை ஒழிக்க போகிறோம், லஞ்சத்தை ஒழிக்க போகிறோம், ஒரு பாலிசியை மேற்கொண்டோம், அந்த பாலிசிக்காக இறங்கி ஒர்க் பண்ணோம், ஃபீல்டை பார்த்தோம், ஆட்சியை பிடிச்சோம், இப்படி படிப்படியாக வந்தோம், எல்லாமே வந்தோம், அந்த சொன்னதையும் செஞ்சுருக்கிறோம். அதனால நாங்கள் சொல்ல முடியும். உதாரணம், நாங்கள் டெல்லியில் பண்ணியிருக்கிறோம், அதனால வந்தோம். திமுக அப்போ பண்ணியிருக்கு, பரவாயில்ல. அதே மாதிரி நீங்கள் மாற்றத்தை இப்படி தான் கமலஹாசன் வந்தார், அதை அடிச்சுன்னா உடைச்சார், அதெல்லாம் அந்த இதெல்லாம் போட்டார். ஆனால் என்னன்னு கேட்டால் அவர் இப்போ எங்கே எந்த கட்சி வேண்டான்னு சொல்லி வர்றாங்களோ திருப்பி அங்கேயே போய் ஜாயின் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் விஜயகாந்த் அவர்கள். உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா தமிழ்நாட்டு வரலாறுல ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற்று ஒரு சீட்டாவது ஜெயிச்சவர் அவர். என்ன வந்தவர். அவரும் என்ன பண்ணார், கடைசியில் எந்த கட்சி வேண்டான்னு சொல்லி வந்தாரோ அந்த கட்சியோடு போய் சேர்ந்தார். புரியுதா? நாட்டு நன்மைக்காகலாம் இல்லை, தன்னுடைய கட்சியின்காக நன்மைக்காகத்தான் அவர் போய் சேர்ந்தார். சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, திருப்பி சேரும்போது ஜனங்க என்ன முடிவு பண்ணுறாங்க, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் சேர்ந்ததுனால தான் வந்தார், அவராக வரல. அப்போ அவங்க ஜனங்க நினைக்கிறாங்க, ஏன் உங்கள் ரெண்டு பேரும் வானான்னு தானே உங்களுக்கு ஓட்டு போட்டோம், இப்போ நீங்கள் அப்போ அவங்களுக்கே ஓட்டு போடலான்னு சொல்லி அந்த கட்சியை இன்றைக்கி மக்கள் வந்து புறம் தள்ளிட்டாங்க. அப்போ நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் மட்டும் எப்படி இந்தியா கூட்டணியில் சேர்ந்தீங்க, நீங்களும் தனியாக தானே வந்தீங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வேறு, என்டையர்லி ஸ்டோரி is different. என்னன்னு கேட்டால் இந்தியா கட்சி முக்கியமாக நாடு முக்கியமாங்கிற நிலைமை இங்கே. நாடு காப்பாற்றப்படணும், இந்தியாங்கிற பேரையே மாத்துறாங்கிறான். இந்தியாவே வந்து இன்னைக்கு மோசமான நிலைமைக்கு கொண்டு போகிறான். அகம்பாவம் பிடிச்ச ஒரு நிதி அமைச்சர். இது மாதிரி பார்லிமெண்ட்லேயும் அப்படி தான் பேசுகிறாங்க, மக்கள்கிட்டையும் அப்படி தான் பேசுகிறாங்க. கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வையுங்கிறான், வச்சாங்கங்கிறாங்க. இது மாதிரி உள்ள நிலைமைகள்லாம் வந்து என்னட்டா ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்குது. அப்போ இந்த தேர்தலை உங்களை தோக்கடிச்சாகணும். ஆம் ஆத்மிக்கு அந்த சக்தி கிடையாது. வளர்ச்சி இருக்க தவிர இவர்களை வீழ்த்துவதற்கு அளவுக்கான சக்தி இல்லை. அப்போது இருக்கிறதுல பெஸ்ட்டு பெட்டர் ஒஸ்ட்டுன்னு பார்க்கணும்ல. அப்போ இந்த இந்தியா கூட்டணி பெஸ்ட்டோ என்னமோ, இருக்கிறதுல பெட்டர். அப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம், எங்களால் எதுக்க முடியல, எங்களுக்கு பலம் இல்லை, எங்கள் நோக்கம் பூரா எல்லா இந்தியா கூட்டணியில் இருக்கிற அவங்க எல்லாமே பெரிய பெரிய தலைவர்கள். அவங்க இந்த கூட்டணியும் மிகப்பெரிய வலிமை மிக்க தலைவர்கள். ஏன்னா அவங்களுக்கும் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. இருந்தாலும் அங்கே 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட மோடியை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்பதற்காக, இது நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. என்ன, அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், ஏன்னா நான் எங்களையும் காப்பாற்றிக்கணும். சர்வைவல் ப்ராப்ளம் ஆம் ஆத்மிக்கும். அப்போ இது என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அப்போ நாட்டினுடைய தேவைக்கு ஏற்ப நாங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணி எங்களுடைய சப்போர்ட்டும் இன்றைக்கி மோடி இவ்வளோ சர்வாதிகாரம் படைச்ச அந்த மோடி மெஜாரிட்டி இல்லாமல் போனதுக்கு நாங்களும் காரணம்,
ஆம் ஆத்மியும் ஒரு காரணம்.
ஆம் ஆத்மியும் காரணமாக இருந்திருக்கு. அப்போது இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தல் தனியாக, இது வேற. சட்டமன்ற தேர்தல் பஞ்சாபில் தனியாக தான் நின்னோம், சட்டமன்றத்தை பிடிக்கலையா? டெல்லியில் தனியாக தான் இருந்தோம், பிடிக்கலையா? கார்பரேஷனில் 15 வருஷமாக பிஜேபி கையில் இருந்த கார்பரேஷனை நாங்கள் பிடிக்கலையா? குஜராத்தில் உள்ளே பூந்து 43% வாக்கு லட்சம் வாக்குகளையும் 5 இடத்தையும் பிடிக்கலையா? தனியாக தானே போனோம். அப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து எப்படி பிஜேபி வந்துருமே, காங்கிரஸ் வந்து பாதிச்சிருமே, இது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வளரணும், கட்சியை நாங்கள் நிலைநிற செய்யணும். அப்படியும் காங்கிரஸ்கிட்ட நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனோம். என் 90 இடங்களில் ஒரு 10 இடங்கள் எங்களுக்கு கொடுன்னு கேட்டோம். ஏன்னா போன தடவை நாங்கள் ஒரு சீட்டு தான் பார்லிமெண்ட்டில் வாங்கிக்கிட்டோம். அந்த ஒரு சீட்டில் நின்று நாங்கள் 5 லட்சம் வாக்குகளுக்கு மேலே அங்கே நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் மிக குறைச்சி 5000 ஓட்டுகளில் தான் ஓட்டில் தான் தோற்று போயிருக்கிறோம். அப்படிங்கிறப்ப எங்களுக்கு நாங்கள் ஒரு 10 இடங்கள் கேட்குறோம். அவங்களும் நினைக்கணும்ல, இன்னைக்குள்ள சூழல் என்ன, அவங்களும் என்ன பண்ணாங்க, 5க்கு மேலே இல்லைன்னாங்க. அப்போ எங்களுக்குன்னு ஒரு பலம் இருக்கிறது என்பதை நாங்கள் பிறந்ததுனால சரி தனித்து நின்று போராடி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவை நம்ம எடுத்திருக்கிறோம். அதனால வந்து கூட்டணியை பொறுத்தளவுக்கு விஜய் ஆரம்பிப்பது ஒன்று அதுக்கு தான் இருந்தீங்க, ஆரம்பிக்காதெல்லாம் ஒன்று இது இல்லை. இவர் ரஜினிகாந்த் செய்த தவறை திரு விஜய் செய்யக்கூடாது. எத்தனை வருட காலமாக அவரோட ரசிகர்கள் இருந்தவர்கள் இவர் கண்டிப்பாக ஒரு அரசியல் கட்சியை உருவாக்க போகிறார், நாமெல்லாம் ஒரு எம்எல்ஏவாக போகிறோம், ஆட்சி அமைக்க போகிறாரு, ஒரு மந்திரியாக வர போகிறோம் அப்படின்னு கனவு கண்டுகிட்டதோட சொத்துக்களை எல்லாம் அழித்து பணங்காசெல்லாம் செலவு பண்ணி வயதை கிட்டத்தட்ட எல்லாருமே இன்றைக்கி 50-60 வயசுக்கு மேலே போயிட்டாங்க. அவங்க அந்த இதில் இருந்தவங்கெல்லாம் எல்லாரையுமே இன்னைக்கு அழ வைத்தவர் ரஜினிகாந்த். நாளைக்கு இவங்க நாளைக்கு முடியலன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 200 கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டு வந்தால் எல்லாம் வர்றதுனா எல்லாருமே அரசியல்னா எல்லாரும் என்ன அரசியலுக்கு வர்றதுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது. ஆசைக்கு அரசியல் வரக்கூடாது. இது வந்து அரசியலுடைய தேவை புரியணும், மக்களுடைய தேவை புரியணும். பள்ளிக்கூடத்தில் படித்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கிற முடியாது, அது நாலேஜ் வேறு. காமராஜரை போய் நம்ம இன்றைக்கி நான் புகழ்கிறோம், என்ன காரணம்? அவர் பாடம் படிக்கல, மக்களை படித்தார். அதேபோல் மக்களை படிக்கணும். நாளைக்கு விஜய் ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்களும் இன்னைக்கு நாளைக்கு அவர்களே நடுரோட்டில் விட்டுட்டு போகக்கூடாது. போகிறதா இருந்தால் ஆரம்பிக்கக்கூடாது.
அதே போல் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு வாங்க, எல்லாரும் welcome. ஒரு இளைஞர் நீங்கள் வரலாம், நிறையா செய்யலாம். அந்த தவறை செய்யாமல் மக்களுக்கு சேவை செய்யணும். என்ன பெரியாரை போய் பார்க்குறீங்க, பெரியார் சார், பெரியார் தமிழ்நாட்டு மண், அவர் பார்க்குறது தப்பு இல்லை, போகலாம், பார்க்கலாம். ஏன்னா இதே போல் உங்கள் அரசியல் வாழ்வும். ஏன்னா ஆம் ஆத்மி தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது தெரியுமா? பெரியார் பாதையில் தான் ஆம் ஆத்மி இருக்குது. என்ன அதனால் நாங்கள் வந்து பெரியாரையெல்லாம் நாங்கள் எல்லோரும் மதிக்கக்கூடியவங்க. நீங்களும் பெரியாரை பார்க்குறீங்க. இதே வந்து அரசியல் வந்து வலுவாக இறங்கணும், தைரியமாக இறங்கணும், துணிச்சலாக இறங்கணும். நாளைக்கு மோடிக்கு பயப்படக்கூடாது. நாளைக்கு ஒரு சிபிஐ ரைடோ இன்கம் டேக்ஸ் ரைடோ கண்டிப்பாக வரும்,
விஜய்க்கு வரும்.
கண்டிப்பாக வரும். பிஜேபிக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறது என்றால், அது உங்கள் வளர முடியாத சூழல் ஏதாவது ஏற்படுகிறது என்றால் கண்டிப்பாக வரும். அப்போ உங்கள் மன நிலையை பெரியார் பக்கம் இருக்குமா, இல்லை மோடியின் பக்கம் இருக்குமா? இதையெல்லாம் தைரியமாக, தன்னம்பிக்கையோடு, துணிச்சலோடு, நேர்மையாக, வலிமையாக விஜய் அரசியலுக்கு வருவாரேயானால் அது வரவேற்கத்தக்க அரசியல்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.